எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது. வான்குருவியின் கூடு, வல்லரக்கு தொல்கரையான், தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்யறிதால் யாம் பெரிதும் வல்லோம் என்று வலிமை சொல்ல வேண்டாம் கான், எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது என்று ஔவையார் சொன்னார்.
மிக முக்கியமான ஒரு இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே நாம் எல்லோரும் இணைந்திருக்கின்றோம். பாவக்கூட்டில் நிற்கும் இலங்கை முஸ்லிம்கள் என்ற இந்த நூலினை யாத்திருக்கின்றார் நமது மண்ணில் இருக்கின்ற சிரேஷ்ட நிர்வாக அதிகாரி எம் எம் நௌஃபல் அவர்கள். இந்த நிகழ்விலே அடுத்து நாம் தலைமை உரைக்குள் செல்ல இருக்கின்றோம். தலைமை உரையினை நிகழ்த்துவதற்காக அன்போடு நாம் அழைப்பது இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய வருகை தரு விரிவுரையாளர், அதேபோன்று இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய பேரவை உறுப்பினராகவும் இருக்கின்ற முன்னாள் உதவி கல்வி பணிப்பாளர் மதிப்புக்குரிய கலாநிதி சத்தாரம் ஃபிர்தோஸ் அவர்கள் அன்போடு நாம் அழைக்கின்றோம். தனது கலாநிதி பட்டத்திற்காக அவர் ஒரு இலக்கிய ஆய்வினை செய்திருந்தார். குறிப்பாக கிழக்கிலங்கையினுடைய தமிழ் நாவல்கள் என்ற சமூக அரசியல் அந்த ஆய்வு நூல் மிக கனதியான ஒரு மிக கடினமான ஒரு பணியை நீண்ட நாளாக செய்து அந்த புத்தகம் வெளிவந்திருந்தது. ஒரு பெருமதியான ஒரு ஆய்வு நூலாக அதனை பிற்பட்ட காலங்களிலே ஒரு நூலாகவும் வழங்கியிருந்தார். கலாநிதி சதாரம் ஃபிர்தோஸ் அவர்களை அன்போடு நாம் அழைக்கின்றோம் தலைமை உரையினை வழங்குவதற்காக.
எங்கும் நிறைந்த இறையோனே, எல்லைகள் அற்ற ரஹ்மானே, பொங்கும் அருளை எல்லாருக்கும் பொரிந்து சொரிவாய் அன்பாளா. அன்பும் அறனும் எவ்விடத்தும் ஆட்சி செலுத்தி உலகமெல்லாம் இன்பம் பொங்கச் செய்வாயே, இணைகள் அற்ற யா அல்லாஹ். எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். அழகான சங்கதி ஒன்று சந்தோஷம் காண்கின்ற இந்த அருமையான வேளையிலே எனது அன்புக்குரிய நண்பர் சாலி அவர்கள், சாலி என்பதை விட சமுர்த்தி சாலி, அதுதான் எல்லோருக்கும் தெரியும், சிரேஷ்ட சமுர்த்தி முகாமையாளர் வரவேற்புரையை நிகழ்த்தியிருக்கிறார். அவரை விழித்துக் கொள்கின்றேன். நூல் அறிமுகம் செய்வதற்காக அன்புக்குரிய சட்டத்தரணியும் கவிஞருமாகிய ஏ எல் எம் ரிஃபாஸ் அவர்கள் அவர்களை விളിக்கின்றேன். நூல் அமைப்பு பற்றி அறிமுகம் செய்ய, நூலினுடைய அமைப்பு, இந்த அமைப்பு, அதை பற்றி எல்லாம் அறிமுகம் செய்ய எங்களுடைய தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி எம் எம் அம்ஜத் அவர்களே, நூலில் பேசப்பட்டுள்ள சமூக அரசியல் விடயங்கள் தொடர்பில் இங்கு உரையாற்றுவதற்காக வந்திருக்கின்ற எனது அன்புக்குரிய நண்பர், எனது வகுப்பு தோழன் இஸ்மாயில் பி மாரிஃப் சிரேஷ்ட சட்டத்தரணி எல்எல்எம் அவர்களே, அதே போல மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படமைக்கான நடாமல் நடத்தப்படாமல் இருக்க இருக்கின்றமைக்கான காரணங்களை சொல்ல இங்கே வந்திருக்கின்ற ஜாகிர் ருடானி சிரேஷ்ட சட்டத்தரணி அவர்களே, விழாவினுடைய நாயகன் நௌஃபல் அவர்களே, முன்னிலையிலே இங்கே வீற்றிருக்கின்ற எனது மற்றுமொரு வகுப்பு நண்பர் ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி டி எல் எம் மனாஃப் அவர்களே, தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் கலாநிதி ஏ ஏ எம் நுஃபைல் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவரும் இங்கே முன்னிலையிலே இருந்து கொண்டிருப்பது சிறப்பாக இருக்கிறது. அதே போல அருகே எங்களுடைய A L M Saleem S L A S officers அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவரையும் அன்போடு விழித்து வரவேற்றுக் கொள்கிறேன். பிரதி வழங்கும் நிகழ்வுக்காக இங்கே வந்திருக்கின்ற முதல் பிரதியை பெறுவதற்காக அன்புக்குரிய நண்பர் எம் எச் எம் முனாசிக், ஜவா கெம்பஸினுடைய தெய்வலையில் இருக்கின்ற ஜவா கெம்பஸினுடைய முதல்வர் இங்கே வந்திருக்கிறார். அவரை அன்போடு விழிக்கிறேன். சிறப்பு அதிதிகளுக்கான பிரதிகளை பெறுவதற்காக பி எம் நவாஸ் மொஹிதீன் பிறப்பு இறப்பு பதிவாளர் இங்கே வந்திருக்கிறார். அதே போல கௌரவ பிரதியை பெறுவதற்காக அப்துல் கபூர் சனி ஜாமட் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். கபூர் வந்திருக்கிறார். எல்லோரையும் வரவேற்று விடுகிறேன், விழித்துக் கொள்கிறேன். அஷேக் இங்கே இருக்கிறார். எம் டி அஸ்வர் மௌலவி அவர்கள், அதே போல அவர் பதனியா அரபு கல்லூரியினுடைய முதல்வராக இருப்பவர், அவரையும் விழிக்கிறேன். ஓய்வு பெற்ற ஹாலி நீதவான் எனது அன்புக்குரிய மாமா ஹம்துன் ஜிஎஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். எல்லோருமே விழிக்கப்பட வேண்டியவர்கள். அருகிலே எங்களுடைய அதிபர் ஜலால் சார் அவர்கள் இருக்கிறார்கள். எம்பிஏ ஹசன் அவர்கள் இருக்கிறார்கள். எம் எஸ் அப்துல் ஜலீல் இருக்கிறார்கள். பின்னே நான் பின்னால் பார்க்கவில்லை, பார்த்தால் எல்லோரையுமே விழித்து கொண்டே போக வேண்டும். கவிதாயினிகள் வந்திருக்கிறார்கள் இங்கே சிறப்பாக, அவர்களை மறக்க முடியாது. ஆசிரியர்கள் வந்திருக்கிறார்கள், கவிஞர் திலகங்கள் இங்கே இருக்கின்றார்கள், அதிபர் ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். எல்லோரையுமே வரவேற்று. கடைசியாக ஒரு காலமும் இந்த விழிப்பதில்லை இந்த ஊடகவியலாளர்களை. நான்கு பேர், நான்கு பட்டதாரிகள் இருக்கின்றார்கள். என்னுடைய சம்ஸ் மத்திய கல்லூரியிலே என்னுடைய மாணவர்களாக நான்கு பேர் இருந்து கொண்டிருப்பவர்கள். ஒருவர் ராசிக் நஃபாஸ் அங்கே இருக்கிறார், சிரேஷ்ட பத்திரிகையாளர், அவரை விழித்துக் கொள்கிறேன். அதே போல சினாஸ் சிரேஷ்ட ஊடகவியலாளர் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றார். அவர்களெல்லாம் இறுதி வரை இருந்து, அதே போல ராஜி மெகா டிவியினுடைய அதிபர் இங்கே இருக்கின்றார், அவரை விழிக்கிறேன். சுல்வி அவர் எங்களுக்கு எல்லா வகையிலேயுமே ஒத்தாசை புரிகின்ற எனது அன்புக்குரிய மாணவர். அதே போல ஹைதர் ஜேபி உட்பட இங்கே வந்திருக்கிற அத்தனை பிரமுகர்களையும் அன்போடு விழித்ததாக விழித்துக் கொள்கிறேன். விழிக்காதவர்களும் விழித்ததாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, தலைவர் என்ற வகையிலே அது ஒரு முக்கியமான கடமையாக இருக்கிறது.
மேலும் இடையிலே யாராவது வந்தால் அவர்களையும் விழிப்போம். இலங்கையினுடைய நிர்வாக சேவையில் வேரூன்றி தனது சேவை கிளைகளை தலைநகர் வரை வியாபிக்க செய்து அந்த வியாபிப்பு உத்தியோகத்திலே விஷேடமாய் பூத்து காய்த்து கனிந்து மக்களுக்குள் மக்களாக வாழும் ஒரு கவிஞன் நமக்குள் இருக்கிறான். அவன் இப்போது பத்தியாளனாகவும் மேலோங்கி இருக்கிறான். இவன் எல்லாவற்றையும் காண்கின்ற ஒருவனாக வாழ்ந்திருந்தால் அல்லது கண்டுவிட்டு எல்லாவற்றையுமே கண்டுவிட்டு போயிருப்பான், அல்லது கண்டும் காணாமல் போய்விட்டிருப்பான். ஆனால் நௌஃபல் எல்லாவற்றையும் பார்க்கின்ற ஒருவனாக இருந்ததனால் கவிஞனாய் பத்தியாளனாய் பரவசப்படுகிறான். பிரதேசங்களில் செயலகங்களில் இரத்தமும் சதையுமான மனித மனங்களோடு குறுக்கும் நெடுக்குமாக ஓடித்திருந்தவன் நௌஃபல். தீர்வு கொடுத்தவன் நௌஃபல். நொய்ந்த வீடு, நொய்ந்த கூரை, நொய்ந்த மனம் இவனது வேலை தள தரிசனங்கள். தினம் தினம் பார்த்து பார்த்து பண்பட்டு போனது அவனது மனசு. அமைச்சின் செயலாளர் வரை அது பேசுகிறது பாவக்கூண்டில் நிற்கும் இலங்கை முஸ்லிம்களை பற்றி. ஆம், பாவக்கூண்டில் நிற்கும் இலங்கை முஸ்லிம்கள். இந்த நூலை ஜனநாயகத்துக்கும் தேசிய நல்லிணக்கத்திற்குமான நிலையம் வெளியீடு செய்கிறது. அது பெருமை தருகிறது. இந்த நிலையத்தின் நிலையம் என்று இந்த மண்டபத்தை நாம் சொல்லலாம், குறிப்பிட்டு சொல்லலாம். இந்த குழுமத்தின் உரையாடல்கள் எல்லாமே இந்த மண்டபத்தில் தான் அதிகம் அதிகம் நடைபெற்றிருக்கின்றன. ஆர்வலர்களை ஓரளவிற்கு இனங்கண்டு ஓடி ஓடி அழைப்பிதழ்களை வழங்கிய போதும், சத்தார் இங்கே வந்திருப்பார் நினைக்கிறேன், எல்லாரும் நவாய்ஸ் உட்பட வழங்கிய போதும் வார்த்தையாட வருபவர்களின் கேட்க வருபவர்களின் எண்ணிக்கை குறைவாகவே இருப்பதுண்டு. நானும் உள்ளடங்க கொஞ்ச பேர் தான் இங்கே இருப்போம். சிலர் கேள்வியை கேட்க மாட்டார்கள். ஆனால் அது ஆரோக்கியமான கலந்துரையாடல்களாக நடைபெற்று முடிந்தன. அமைச்சின் செயலாளர் நௌஃபல் அவர்களை இந்த நூலுருவாக்கத்துக்கு இட்டுச் சென்றது இந்த களம்தான் என்பதில் வியப்பில்லை. சமகால இலங்கை முஸ்லிம்களுடைய பிரச்சினைகளை ஆராய்கின்ற, எதிர்வு கூறுகின்ற, கேள்விக்குட்படுத்துகின்ற, சிந்தனையை தூண்டிவிடுகின்ற அல்லது பிரைன் ஸ்ட்ரோமிங், இந்த மூளை புராண்டல் செய்கின்ற ஒரு பனுவலாக இதனை நாம் காணலாம். அதேவேளை கடந்த மூன்று தசாப்த கால முஸ்லிம்களின் நிலைப்பாட்டை சற்று அகலித்து எல்லா வாசகர்களையும் கருத்தில் எடுத்து ஆழ்ந்து யோசிக்க விசைப்படுத்தி இருக்கின்ற ஒரு நூல் நமக்கு வாய்த்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது.
தலைப்பிலேயே முஸ்லிம்கள் ஒடுக்கப்பட்டுள்ள, அதுவும் பாவமாகிய கூண்டில், அந்த உருவகம் பாவமாகிய கூண்டு, அதில் அடைபட்டு கிடக்கின்ற நிலை நூலின் உள்ளடக்கத்தை சொல்லாமல் சொல்லிவிட்டு போகிறது. ஏனோ தானோ என்ற மாற்றாந்தாய் மனப்பாங்குடன் கடந்து செல்ல முடியாத வலி அவருக்குள், ஏனோ தானோ என்று அல்லது மாற்றாந்தாய் மனப்பாங்குடன் கடந்து செல்ல முடியாத வலி ஆசிரியரின் வலி. அதை அவதானித்துக் கொண்டிருக்கின்ற சமூக பிரச்சினைகளை பேச வேண்டி இந்த நிலைக்கு இட்டுச் சென்றுள்ளது. நமது சகோதர இனங்களின் கூர்மையான பார்வை நம்மை நோக்கி விரல் நட்டு முன்னர் நம் சமூகத்தை சரி செய்தாக வேண்டும் என்று ஆசிரியர் கேட்பது நூலில் தெரிகிறது. முஸ்லிம் புத்திஜீவிகளை, முஸ்லிம் சமூக ஆர்வலர்களை, எதிர்கால சந்ததியினரை, ஏன் முக்கியமாக தற்போதைய இளைஞர்களை கொஞ்சமாக எட்டி பாருங்கள், திரும்புங்கள், சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்ற சின்னதான ஆற்றுப்படுத்தல் மாத்திரமே இந்த நூல் என்று சொல்லலாம். சோக்ரட்டிஸ் போல அல்ல, கிரேக்கத்தின் கீர்த்தி புவனம் அறியாத அல்ல, சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள், சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று சிரம் தாழ்த்தி அவர் அழைக்கவில்லை. அந்த வகையிலே நௌபலின் அவதானிப்புகள் மூன்று வகையில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, சமூகத்தை அவர் அவதானிக்கின்ற விதம். இரண்டாவது, பொருளாதாரத்தை பார்க்கின்ற விதம் நாட்டிலே முஸ்லிம்களுடைய. அடுத்தது அரசியல் அவதானம். பாவக்கூண்டின் அறிமுகத்தின் போதே முஸ்லிம்களது வருகை, அவர்களது எழுச்சி, எழுச்சியின் மீதான காழ்ப்பு, காழ்ப்புகள் உருவாக்கிய கலவரங்கள், கலவங்க கலவரங்கள் கொண்டு தந்த ஒடுக்கங்கள் என்பதை ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதில் அந்நியரை வெளியேறுங்கள் என்று அநாகரிக தர்மபாலாவின் கருத்துருவாக்கத்தில் தொடங்கி ஏற்படுத்தப்பட்ட எல்லா கலவரங்களும் ஈஸ்டர் தாக்குதல் வரை சுருக்கமாக காட்டப்படுகிறது. சிறுபான்மை எதிர்ப்பு சித்தாந்தத்தின் மூலம் இலங்கை முஸ்லிம்களை அடிபணிய வைத்து அவர்களின் சமூக, பொருளாதார, மத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு முயற்சி தொடர்வதை நாமெல்லாம் அனுபவித்து வருகிறோம், அனுபவிக்கிறோம். ஆசிரியரது சமூக அவதானிப்புகள் வறுமையால் வாடும் முஸ்லிம்களது பாதிப்பு கவலைப்படுத்துகிறது அவரை அதிகம் அதிகமாக. முஸ்லிம்கள் பெரும்பான்மையானோர் செல்வந்தர்கள் என்ற சோடிக்கப்பட்ட தோற்றப்பாடு நமக்குள்ளும் செல்வாக்கு செலுத்துகிறது. ஆனால் அது போலித்தனமானது என்பதை தியரிட்டிக்கலாக அவர் காட்டுகின்றார். புள்ளி விவரத்தோடு அவர் காட்டிச் செல்கின்றார். அது கவலை கொள்கிறார் நௌஃபல். எனவே அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற தீர்வையும் ஒவ்வொன்றிலும் அவர் சொல்லிச் செல்வது சிறப்பாக உள்ளது. பிரச்சனைகளை மாத்திரம் அவர் சுட்டிக்காட்டவில்லை, அவற்றுக்கான தீர்வுகளை தன்னளவில் ஒடுங்குபடு ஒழுங்குபடுத்திக் கொள்வது சிறப்பாக உள்ளது. சமூக விடயங்களிலே அவர் கல்வியை சிறப்பாக சொல்லிச் செல்வார்.
கல்வி முறை பற்றி நிறைவே பேசியிருக்கிறார். அவை அனைத்தும் நிஜமானவை. மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் ஏதோ ஒரு வகையில் மாணவர்களையும் படித்த இளைஞர்களையும் ஏமாற்றுகிறது அல்லது எத்தி எத்தம் காட்டுகிறது என்பதை நூலாசிரியர் குறிப்பிட தவறவில்லை. அது உண்மைதான். பல்கலைக்கழகத்தை விட்டும் வெளியேறிய நான்கு பெச் எந்த விதமான வேலையும் இல்லாமல் வீட்டில் சும்மா இருக்கிறார்கள். மருதமுனை மக்களுக்கு அல்லது ஜனாதிபதி போட்டி பரீட்சை ஒன்று வைத்தால் மருதமுனை மகன்தான் அதிலே சித்தி பெறுவான் என்று இருந்த நிலையிலே உண்மையாகவே பார்க்க போனால் கடந்த மாதம் இரண்டு மாதங்களுக்கு முதல் எம்எஸ்ஓ பரீட்சை நடைபெற்றது. ஒரு போட்டி பரீட்சை வேலை வாய்ப்புக்காக. இந்த நாலு பெஞ்சும் எழுதினது. அதில் எங்கட ஊர் பிள்ளைகள் நிறைய பேர் எழுதினார்கள். ஆனால் மருதமுனையிலிருந்து ஒரு பிள்ளையேனும் அதில் சித்தி பெறவில்லை என்பதை இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதே நேரம் பாண்டிருப்பிலிருந்து ஒரு பிள்ளை, பெரிய நீலாவணையிலிருந்து ஒரு பிள்ளை சித்தி அடைந்தது. ஜிப்ரி சேருடைய மகள், பஷீரா டீச்சருடைய மகள் ஒன்று, இங்காலே லாய்சா டீச்சருடைய மகள் இரண்டாவது மகள் அவ ஒன்று. இதனை அது தவிர எம்எஸ்ஓ யாரும் ஈடுபடவில்லை. நான் இப்போது எழுதியிருக்கிறார்கள். எனவே ஐந்து பேட்ச் மொத்தமாக இப்ப வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். இதுதான் இலங்கையினுடைய கல்வி திட்டம். இது இதற்குள் அப்படியே வரும். வேலை வாய்ப்பு பெற்றவர்கள் அவர்களின் எஜமான்கள் கருத்துக்களுக்கு அடிமைப்பட்டு போகின்ற தன்மையை அவர் அழகாக காட்டுகிறார். இவர்களுக்காக முதலாளிகள் சிந்திக்கிறார்கள். படித்தவர்களுக்காக முதலாளிகள் சிந்திக்கின்ற தன்மையை நாங்கள் பார்க்கலாம். அது ஒரு பெரிய துர்ப்பாக்கியமாக பார்க்கப்படுகிறது. இடைவிலகிய மாணவர்கள் அரசியலில் ஒன்றும் அவர்களுக்கு செய்ய முடியாது. அரசியலிலே குதிக்கிறார்கள். அரசியலிலே போய் அவர்கள் வந்து இந்த படித்தவர்களுடைய இடங்களை மாற்றுவது, அவர்களுக்கு அவர்களுக்கான ஏற்பாடுகளை செய்வது, அந்த வேலைகளை செய்கிறார்கள். இது இலங்கையினுடைய கல்வி திட்டமாக இருக்கிறது. உண்மையில் வன்முறை கலாச்சாரத்தின் தொடக்க புள்ளியே பாடசாலை தான். நல்லொழுக்கம், மத ஒருங்கிணைப்பு, பல்லின கலாச்சாரத்தை ஏற்கும் மனப்பாங்கு போன்றவற்றை வளர்க்காது முரண்பாடுகளையும் கலகத்தின் குரல்களையும் வளர்க்கின்றன பாடசாலைகள். தகவல்கள் மாத்திரம் எவ்வாறு மாணவர்களை புரிய வைக்கப் போகிறது அல்லது தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது? மாணவர்களிடம் எந்த நிலை மாற்றமும் நிகழவில்லை எனில் அது எருமைகளின் மீது பெய்யும் மழையாகட்டும். அநேக பாடசாலைகளில் எழுதப்பட்டுள்ள வாசகம் மகிழ்ச்சிகரமான பாடசாலை, நீங்கள் எங்கு போனாலும் சரிதான், பெரிய எழுத்திலே இருக்கும். மகிழ்ச்சி இன்மையின் அதிர வைக்கும் நிகழ்வுகள் தான் அங்கெல்லாம் அதிகம் அதிகம் இருக்கும். விஞ்ஞான ஆசிரியர் விட்ட அறையில் கேட்கும் திறனை இழந்த எடிசன், கன்னத்தில் அறை விழுந்ததால் உண்டான வரிக்குதிரை தழும்புகளுடன் கணித மேதை காரல் பெடரிக், வகுப்பறை தண்டனையால் பார்வையை இழந்த மில்டன், வீட்டு பாடவேலை செய்யாததால் இடைவிலகிய ஜி டி நாயுடு, இவர்கள் எல்லாருமே பாடசாலையில் உரு பாடசாலையால் உருவாக்கப்படாத மேதைகள். அறிவின் அற்புதங்கள் எவையும் பாடசாலைகளால் நிகழ்த்தப்படவில்லை. பிரிட்டிஷ்காரர் தமது அதிகாரத்தின் மூலம் துப்பாக்கி முனையில் வகுப்பறையின் அறிமுகத்தை தொடங்கினார்கள். ஆதலால் ஓர் அதிகார மைய செயற்பாடுகள் மறைமுகமாக நிகழ்வதால் நிகழ்வதால் அதிகாரம்தான் ஆளுகைக்குட்பட்டவர்களை இன்னும் அடக்கி ஆள்கிறது. அது மனித இயல்பும் தானே என்கிறார் பூகோ. ஆகவேதான் பாடசாலை தினமும் ஒவ்வொரு மாணவருக்கும் ஆறு மணி நேர சிறைதான் என்பதை அடித்துச் சொல்லலாம். கல்வியின் உண்மையான விளக்கம் தனி மனித சிந்தனை முதிர்ச்சி அடைவதற்கும் சுதந்திரமாக வாழ்வதற்கும் அன்பிலும் பண்பிலும் மலர்வதற்கும் அது உதவும் என்பதேயாகும். இத்தகைய கல்வியை வழங்குவதில் நாம் அக்கறை கொள்ள வேண்டுமே ஒழிய மாணவர்களை ஏதோ ஓர் இலட்சியத்தின் மாதிரிப்படி வளர்த்து எடுப்பதில் நாம் அக்கறை காட்டக்கூடாது. ஜே கேயும் ஜித்து கிருஷ்ணமூர்த்தியும் இதனைத்தான் சொல்கிறார். இவான் இலிச்சும் இதனைத்தான் புலம்புகிறார். அவர்களும் பாடசாலை என்ற சிறைக்கூடத்திலிருந்து மாணவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என கத்திக்கொண்டே இருக்கிறார்கள். யார் கேட்டார்கள்? வெறும் புள்ளிகளின் அடிப்படையில் அவரவர் பாதையை எப்படி தீர்மானிப்பது? தொடர்ந்தும் குருகுல கல்வி முறையில் மாணவர்கள் கடினமும் இலகும் வளர்ச்சியிலிருந்தும் தொலைவும் பக்கமும் அளவிலிருந்தும் மேலும் கீழும் ஆழத்திலிருந்தும் முன்னும் பின்னும் வரிசையிலிருந்தும், அதாவது முன்வரிசை பின்வரிசை என்று மாணவர்களை பிரித்தும் பௌதிக ரீதியில் மாணவர்களை பார்க்கின்ற அளவிடுகின்ற பார்வையிலிருந்து பாடசாலை இன்னும் உடைத்து கொள்ளாதவரை காலத்தின் தேவைக்கேற்ற கல்வியின் மாற்றம் என்பது எப்படி தோன்றும்? பாடசாலைகளில் மாணவர்களை சிந்திக்க விடுகிறார்களா? இல்லை. மனப்பாடம் செய்கின்ற மாணவர்கள் முதலாம் பிள்ளை. சிந்தித்து கேள்வி கேட்கின்ற மாணவர்களுக்கு வாய்ப்பூட்டு. மாணவர்களது மூளையின் புதிய அறைகள் வெறுமையாய் கிடக்கின்றன. பாவக்கூட்டில் பாவம். அடைக்கப்பட்ட இருட்டறையில் இருந்து கொண்டு திட்டங்களை தீட்டுகின்ற அதிகாரிகள் தரையில் இருந்த வண்ணம் செகிழில் கோர்க்கிறார்கள். ஒரு ஒரு ஆசிரியர் இலங்கை, ஒரு பிரைமரி ஆசிரியர் இலங்கையிலே ஒரு நாளைக்கு ஒரு மாணவனின் பெயரை முப்பத்தாறு தடவைகள் எழுதுகிறார். இங்கே இருக்கின்றார்கள் ஆசிரியர்கள். எழுத வேண்டும். ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய முப்பத்தாறு வேலைகள் கட்டாயமானது. தவிர மொத்தம் எழுபத்தி ரெண்டு வேலைகளுக்கான அறிக்கைகளை ஆசிரியர் ஆலோசகரிடம் காட்ட வேண்டும், உதவி கல்வி பணிப்பாளரிடம் காட்ட வேண்டிய துர்ப்பாக்கியம் அதிகம் அதிகம் கடமைக்கு அப்பாற்பட்ட வேலைகள். உண்மையை சொல்ல போனால் ஆசிரியர் செய்கின்ற சேவையில் ஐம்பது வீதத்திற்கும் குறைந்த அளவிலேயே பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது பிரைமரி அதாவது இந்த பிரைமரி மாணவர்கள் அவர்களுடைய குருவியின் தலைகளிலே பனங்காய் பாரம் விழுந்தது போதுதான் இப்போதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடிமைத்துவ முறையை தொடர்ந்து பேண ஆள்கின்ற சமூகத்தின் திட்டமிட்ட வேலைகள் தான் இவை. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மஹிந்த சிந்தனைக்கு நமது நாட்டின் அறிவுச்சூட்டி ஒன்று தசம் நான்கு என்று அறிக்கை தெரிவிப்பது நமது சமூகத்திற்கு எவ்வளவு அவமானம். ஒவ்வொரு பொதுமகனும் கவலைப்பட்டாலும் அதை மாற்றுவது எப்படி? இதைத்தான் எங்களுடைய நோபல் சிந்திக்கிறார். இந்தியாவிலே பனிரெண்டு வீதம் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே, இலங்கையிலே ஒன்று தசம் நான்கு வீதம். அவர்களே அதற்கு மாரடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் இருக்கின்ற நிலை இங்கே தெரிகிறது. முதலாம் ஆளாக வந்த மாணவனை வைத்துத்தான் அன்றும் மற்ற மாணவர்களை ஒப்பிட்டோம், இன்றும் அதைத்தான் செய்கின்றோம். முதலாம் ஆளாக வந்தவனுக்கு சித்திரம் கீறத் தெரியாது, பாட்டு பாடத் தெரியாது. சித்திரம் கீறியவன் சிங்கள பாடத்தில் நூற்றுக்கு நூறு எடுக்கிறான், கணிதம் தெரியாது. ஆசிரியர்களை மாணவர்களின் திறமைகளை இனங்கண்டு கொடுக்கிறார்களா என்று ஆசிரியர்கள் அப்படி செய்கிறார்களா? உலக ஆசிரியர்களின் பொதுமொழி இவள் அல்லது இவன் படிக்கிறதுக்கு லாயக்கில்லை என்பதுதான். நியூட்டனை நியூட்டனுடைய விசையை அதை எப்படி சார் ஷூராக சொல்வீர்கள் என்று கேள்வி கேட்ட மாணவன், நியூட்டனுடைய விசை அதை எப்படி சார் நீங்க ஷூரா அதை கொஞ்சம் நிரூபிப்பீங்களா என்று கேட்ட மாணவன் ரெட்னசிங்கத்தின் கராச்சில் சிறந்த மெக்கானிக்காக இன்று இருக்கிறான். ஒழுங்காக கற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தால் நல்ல காலம் அவன் ஒரு இன்ஜினியராக வந்திருப்பான். எனவேதான் எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது. வான்குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்யறிதால் யாம் பெரிதும் வல்லோம் என்று வலிமை சொல்ல வேண்டாம் கான், எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது என்று ஔவையார் சொன்னார். தேன்கூட்டை நாங்கள் கட்ட முடியாது, அந்த அரக்கு மரத்தில் இருக்கின்ற பிசினை நாங்கள் எடுக்க முடியாது, குருவிக்கூட்டை நாங்கள் கட்ட முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அவர் அவர்தான் அதனை செய்ய வேண்டும். அப்படி மாணவர்களை இவர்கள் பயிற்றுவிக்கிறார்களா? இல்லை. இலங்கையில் இலங்கையில் உழை அவர் அப்படி அந்த ரெட்னசிங்கத்திலே வேலை செய்கிறவர் உண்மையாகவே என்ஜினியராக வந்திருந்தால் இந்த உழைப்பையும் பெற்றிருக்க மாட்டார். இதேபோல் இஸ்லாமும் இந்த புத்தகத்திலே மிகைப்படுத்தப்பட்ட தீவிரவாதமாக, அதாவது இஸ்லாத்தின் மிகைப்படுத்தப்பட்ட இஸ்லாம் மிகைப்படுத்தப்பட்ட தீவிரமாக காட்டப்படுவதை பொது இடங்களில் முஸ்லிம்கள் நடந்து கொள்ளும் விதம் பற்றியெல்லாம் கவலை கொள்கிறார். பொதுவாக உலகில் மதக்கல்வி பாடசாலைகள் இல்லை, இந்தியாவில் இல்லை, இந்தியாவில் கூட இல்லை, இலங்கையில் இருப்பது பெரிய விஷயம்.
இப்போதெல்லாம் மத உணர்வுகள் மனித உறவை உடைக்கப் போகின்றதோ என்ற அச்சம் கூட எழுதுகிறது. இந்த உணர்வு ரீதியான செயற்பாடுகள் மத சண்டை என்பதை வகுப்பறையில் இருந்தல்லவா விதைக்க எத்தனிக்கிறது. எல்லாருக்கும் பொருத்தப்பாட்டுடைய பிள்ளை உருவாக வேண்டும். அண்மையில் எனது ஆசிரிய நண்பர் ஒருவரை, ஒரு தமிழ் நண்பரை நான் சந்திக்கின்றேன். அவர் ஸ்காலர்ஷிப்புக்கு படிக்கின்றவர். எங்களுடைய முஸ்லீம் பாடசாலையில் தான் கற்பிக்கிறார். அப்போ ஸ்காலர்ஷிப்புக்கு படிக்கிற இடைவேளைக்கு அவர் வெளியிலே போய் பார்க்கிறார், மாணவர்களுக்கு வேலை கொடுத்து போட்டு. மீண்டும் திரும்ப வந்து பார்க்கின்ற பொழுது அவருடைய கீடெக்கை ஒரு மாணவன் காலால் போட்டு உதைத்து கொண்டிருக்கிறான். அந்த கீடெக் என்னென்றால் இந்த பிள்ளையாருடைய கீடெக், பிள்ளையாருடைய கீடெக், அதை காலால் போட்டு மிதிச்சு கொண்டிருக்கான். டே டே டேய், அவனுடைய பேர் முனீர். அவர் டே டே முனீர், முனீரை கற்பனையாடு, முனீர் கொஞ்சம் இல்லைடா, அது எங்கட டேய் எங்கட தெய்வண்டா, எங்கட எதிரா, அப்படி மிதியாதடா என்று சொல்லி அதுக்கு பிறகு அவர் அந்த மாணவனை பற்றி மிக கவலை கொள்கிறார். ஒன்றுமே ஏசவும் இல்லை, அடிக்கவும் இல்லை, ஒன்றும் சொல்லலை. அவனை கூப்பிட்டு அவனை எப்படி பக்குவமாக அவனுக்கு சொல்ல வேண்டுமோ அதையெல்லாம் சொல்கிறார். அவர் என்னிடம் பகிர்ந்து கொண்ட அந்த முக்கியமான ஒரு விஷயம்தான் இது. முனீர் பாடசாலை கீட்டகை அவ்வாறு செய்து விடுகிறான். அவனுக்கு அவருடைய சிறுபிள்ளை முனீரின் சுயம் என்பது உண்மையில் தனக்குள் ஏற்கனவே இருக்கும் விடயம் அல்ல, அது வெளியிலிருந்து மற்றவர்களால் கட்டமைக்கப்படுவது என்பதே உண்மையான விஷயம். அது லகான் சொல்கின்ற விஷயம் இங்கே அதற்கும் பொருந்துகிறது. எனவே மனித நேயமுள்ள படையை தோற்றுவிக்கத்தான் மதம் பிறந்தது என்பதை புரிய முடிதல் வேண்டும். இப்படியாக இந்த புத்தகத்திலே ஈஸ்டர் தாக்குதலின் பின்னரான முஸ்லிம்களுடைய நிலை, இப்ப இருக்கின்ற நிலை, முஸ்லிம்களது அரசியல், அதே போல தேர்தல் காலங்கள், நாவசைந்தால் நாடு அசையும், வருவார்கள், பேசுவார்கள், நாவை அசைப்பார்கள். நடந்தது என்ன? கடந்த இரண்டு நூற்றாண்டு சொல்வார்கள், கடந்த த மூன்று தசாப்தங்களாக இந்த பாராளுமன்ற கருதைகளை சூடாக்கி கொண்டு உடனே எங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கிறது, இளைஞர்களுக்கு மகிழ்ச்சி இருக்கிறது, போய் அவர்கள் போட்டு போட்டு போவார்கள். இப்படியாய் அந்த நகை அதாவது பாராளுமன்றத்துக்கு அனுப்புவார்கள். மனிதனது பொறுப்புகளும் கடமைகளையும் பற்றி இவர் சொல்கிறார். இறுதியாக நௌபல் இப்போது அவசியம் நமக்கு தேவைப்படுவது என்ன என்பதை சொல்கிறார். அதான் முக்கியம். வினாவெழுப்புகிறார், வினாவை தொடுக்கிறார், விட்ட தவறுகளை சுட்டி காட்டுகிறார், நல்லிணக்கமாக வாழ்வது எப்படி என்கிறார். அழகான முடிவுரை ஒன்றையும் அவர் எளிய மொழியிலே எல்லாருக்கும் விளங்கக்கூடிய முறையில் ஒரு அரை மணித்தால ஒன் ஹவருக்குள்ளதான் வாசி முடிக்கலாம். பத்து தலைப்புகள் தான் உள்ளன, பத்து விடயம், சின்ன சின்ன உப தலைப்புகள். அது உண்மையாக அப்படியே சொல்லுக்குள் வாக்கியத்தை சுருக்கி வைத்திருக்கிறார் என்று நாங்கள் சொல்லலாம். உள்ளே இறங்கி ஆழகலமாக சிலாகிக்க ஆய்வாளர் இங்கே இருக்கிறார் எங்களுடைய அன்புக்குரிய இஸ்மாயில் பி மாரிஃப் அவர்கள், சிரேஷ்ட சட்டத்தரணி, ருடானி சட்டத்தரணி அவர்கள் இருக்கிறார்கள். அதே போல டாக்டர் அம்ஜத் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் வழிவிடப்பட்டு நிறைய பேசலாம், நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. இன்றைய பொழுது நமக்கு சிறந்த விருந்து காத்திருக்கின்றது. சிரமத்தை பூச்செண்டாக்கி இங்கு வந்திருக்கும் எல்லோரையும் மயிலிறகு தூவி மல்லிகை பூ தெளித்து வைத்த மனம் என்கின்ற சாலையினோடு வரவேற்று விடுகிறேன். மீண்டும் ஒரு முறை புதிதாக வந்தவர்களை, சலீம் சார் வந்திருக்கிறார். ஆசிரியராக இருந்து இன்று அமைச்சு வரை சென்ற ஒருவர், அவருக்கு தெரியும் இந்த விஷயங்கள் எல்லாமே. அவரையும் அன்போடு வரவேற்று விடுகிறேன். இங்கே அவர் இந்த நூலை நௌபலுடைய சகோதரர் ரபியூ ஜமானுக்காக இந்த நூலை சமர்ப்பணம் செய்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே பிறந்து முதலில் இராணுவ சேவையில் பணியாற்றிய பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் போலீஸ் உத்தியோகத்தராக நியமனம் பெற்றவர். இருபத்தி மூன்று வருட சேவையின் பின்னர் காலமானார். அன்னாருக்கு அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயரிய சுவனத்தை வழங்க வேண்டும். மாரடைப்பு காரணமாகத்தான் நடு இரவிலே மரணமாகி விடுகிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே மரணிக்கும் போது அவருக்கு வயது ஐம்பத்தி ரெண்டு. அதிசயத்தக்க குணாதிசயங்களை உடைய ஒரு பிள்ளை என்னுடைய தம்பி நௌபலும் என்னுடைய தம்பி, அவரும் தம்பி. ஐவேளை தொழுகை மஸ்ஜிது நூர், அங்கேதான் அவர் சங்கமமாகுவார். இங்கே தெரியும் எங்களுடைய ஜமீல் இருக்கிறார். தொழ வந்தால் தொழுது கொண்டே இருப்பார். அவருடைய உடையிலே இப்போ எங்களுடைய ஆங்கில மோகத்து உடை இருக்காது. அவர் சரியான முறையிலே சாரணை அணி அணிவார், சரியான முறையிலே தான் உடுப்பார். யாரையும் பற்றி கவலை, எதற்கும் பயப்பட மாட்டார். ஐவேளை தொழுகையில் அவர் ஒருபோதும் சோடை போனதில்லை. உடை அணியும் இஸ்லாமிய பாங்கு, ரைட். அதே போல யாரை கண்டாலும் தூரத்திலேயே முறை சொல்லி அழைக்கின்ற ஒரு நல்ல ஒரு பண்பு அவரிடம் இருக்கின்றது. அது நௌபலுடைய காக்கா இவரிடம் மிகிலார் சாரிடமும் இருக்கிறது. கண்டா மனாஃப் ஏய் மனாஃப் என்று கத்தி கொண்டு போகிற அதே பண்பு. என்னுடைய மனைவியை கண்டால் ஊட்ட வந்தும் இல்லை, பழையும் இல்லை, ஒன்றும் இல்லை, மைனி வாரன் என்று சொல்லி கொண்டு போகிற அப்படியான ஒரு பண்புள்ள அழகான ஒரு நல்ல ஒரு பிள்ளை யாரு. எனவே அது ஒரு மனித பழம். அவருடைய மூத்த சகோதரர் கூட அப்படித்தான். எனவே இன்றைய அழகான நிகழ்விலே இந்த அழகான சந்தோஷிப்பிலே கலந்து கொண்டு உங்களுடைய நேர காலத்தை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு இந்த இடத்திலே வந்து இந்த நௌபலுக்காக வந்து இந்த விஷயங்களை பெற்றுக்கொண்டு செல்வதென்பது பெரிய விஷயம். இன்னும் ஒரு அழகான பொழுதிலே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.
இதுவரை உங்கள் மத்தியிலே தலைமை உரையினை நிகழ்த்திய கலாநிதி சத்தாரம் ஃபிர்தோஸ் அவர்கள், இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய வருகை தரு விரிவுரையாளர், அதே போன்று பல்கலைக்கழகத்தினுடைய பேரவை உறுப்பினர் அவர்களுக்கு இந்த வேளையிலே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.